அனைவருக்கும் வணக்கம். லக்ஷண்யா பண்ணையிலேருந்து உங்கள் மகேஸ்வரன் பேசுகிறேங்க. நாம் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நாம் வந்து இயற்கை வழி விவசாயத்தில் நெல் சாகுபடியை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. நெல் சாகுபடி நம்ம வந்து ஒரு நாற்பது சென்ட் வந்து போன வருஷம் நெல் சாகுபடி பண்ணோம். அதுக்கு நம்ம என்னென்ன பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. ஒரு நாற்பது சென்ட்டுக்கு நாலு டிப்பர் எருவு கொட்டணுங்க. எருவு கொட்டி நல்லா உழவு ஓட்டிட்டோம். மழை பெஞ்ச உடனே நாற்பது சென்ட்டுக்கு இருபது கிலோ தக்கா விதைச்சோம். இருபது கிலோ தக்கா விதைச்சி நீட்டாக வந்து முளைச்சிருக்குங்க. நம்ம நல்ல வந்து உரம் கொடுத்ததுனால தக்கா எப்படி நல்லா பள பள பளன்னு வந்திருக்குன்னு பாருங்கள். பூ பூக்கும் தருணத்தில் நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம நாற்று விட ஆரம்பிச்சிடலாங்க. பூ பூக்கும் தருணத்தில் நாற்று விட்டோம்னா ஒரு இருபது நாள் அடுத்தது காய் காய்க்கும் போது நம்ம காய் வரும்போது ஓட்டிடலாங்க. பிஞ்சு வரும்போது நம்ம நாற்று விடும்போது பார்த்திங்கன்னா நாற்றை நல்லா ந- விதை நேர்த்தி பண்ணிடணுங்க. நல்லா முட்டை கரைசல் போட்டு நெல்லை வந்து நல்லா மிதக்கிற ஸ்டேஜில் மிதக்க வச்சுட்டு அந்த அடியில் இருக்க நெல்லை மட்டும் நம்ம எடுத்து நீட்டாக நாற்று விட்டுட்டோம்னா நம்ம வந்து நாற்பது சென்ட்டுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஏழு கிலோ நெல் நம்ம நா நாற்று விட்டுருக்குறோம். நமக்கு ஏழு கிலோவே நமக்கு அதிகம் தாங்க. நம்ம அஞ்சு கிலோ இருந்தால் போதுங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து நெல் டெர்ம ஜெர்மினேஷன் கம்மியாக இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு சேர்த்தி விட்டுடுங்க. நம்ம வந்து அப்படி விடும்போது நெல் வந்து நல்லா பரவலாக விடணும். நல்லா அகலமாக தூவி விடும்போது நெல் வந்து அடித்தண்டு நல்லா முத்தி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு நாள் நாற்றுங்க. பதினஞ்சு நாள் நாற்று ஆன உடனே நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி நல்லா பச்சை கட்டி ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாள் ஸ்டேஜ், பதினஞ்சு நாளைக்கு மேலே நம்ம வயல் ஓட்ட ஆரம்பிச்சிடலாங்க. நல்லா வயல் ஓட்டினா ஒரு இருபத்தோரு நாள்லேருந்து இருபத்தி ரெண்டு நாளில் எடுத்து நட்டுறலாங்க. நல்லா நீட்டாக வந்து மறு உழவு பண்ணணும். நாம் எதில் ஓட்டுறோன்னு கேட்டிங்கன்னா டிராக்டரில் ஓட்டுறோம். டிராக்டரில் ஓட்டுறதுனால நமக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஏன்னா வண்டி மாடுகள் இல்லாதனால டிராக்டரில் தான் ஓட்டி ஆகணும். டிராக்டர்லேயே ஃபஸ்ட்டு உழவு பார்த்திங்கன்னா இது ஃபோர் வீல் டிரைவ் டிராக்டரு. இது வந்து நல்லா கலப்பை போட்டு ஆழமாக உழவு பண்ணியிருந்தேங்க. ஆழமாக உழவு பண்ணும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா அடியில் மண் வந்து நல்லா வளமாயிரும். மேலே இருக்கிற சத்துக்கள் வந்து கீழே இருக்க சத்துக்கள் மேலேயும் மேலே இருக்க சத்துக்கள் கீழேயும் நல்லா கலந்துருங்க. கலந்த பின்னாடி நல்லா பரம்படிச்சிடணும். பரம்படிச்சிட்டு நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, விதையை நேர்த்தி பண்ணியிருந்தாலும் திரவ அசோஸ்பைரிலத்தை ஊற்றி அந்த நாற்றை வந்து நனைச்சி நடும்போது நாற்று வந்து சீக்கிரம் பச்சை கட்டிக்கும். உயிர் உரமாக நம்ம அடியில் இருக்க மண்ணில் இருக்கிற சத்துக்கள் அனைத்தையுமே இழுத்து நம்ம வந்து நெ நெல் பயிருக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும். நெல் பயிருக்கு கொடுக்கும்போது சீக்கிரமாக பச்சை கட்டிருங்க. நாம் அதை வந்து ரொம்ப க கரெக்டாக கடைபிடிக்கணுங்க. கடைபிடிக்கிறதுனால நமக்கு என்ன லாபம்னு கேட்டிங்கன்னா சீக்கிரம் பச்சை கட்டிரும். நெற்க அதில் இருக்கிற குத்துக்கள் வந்து எதுவுமே சாவாது. அதுதான் மெயின் காரணங்க. அதில் உடனே பாருங்கள், நம்ம எடுத்து ஒரு பத்து நிமிஷம் உடனே நனைச்சி எடுத்து உடனே நடாமல் ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரம் வச்சுருந்து நம்ம நடவு செய்யணுங்க. நடவு செய்யும்போது நம்ம என்னென்ன கவனிக்கணுங்கிறத அடுத்தது பார்க்கலாங்க. நம்ம நடவு செய்யும்போது நம்ம நல்லா பரம்படித்து மட்டமாக இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது பார்த்திங்கன்னா சாலை நடவு கிழக்கு மேற்காக போடும்போது நம்ம காற்றோட்டமும் நல்லாயிருக்கும். இந்த சாலை நடவு நம்ம போட்டிருக்கோம். இதோட குத்துக்கு குத்து பார்த்திங்கன்னா பத்து சென்டிமீட்டரும் சாரிக்கு சாரி ஒரு அடியும் நம்ம போட்டு நட்டுருக்குறோம். நட்டுட்டு பார்த்திங்கன்னா பதினஞ்சாவது நாள் பதினஞ்சு நாளில் நம்ம பார்க்கும்போது இந்த தவக்கலை தலைப்பரட்டை பூரா வந்துடும். இதுதான் இயற்கை வழி விவசாயத்தோட ஸ்பெஷலுங்க. இது ஸ்பெஷலாக பார்க்கும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா பூச்சிகள், புழுக்கள், நன்மை செய்யும் பூச்சிகளை விட்டு தீமை செய்யும் பூச்சிகளை பூரா பிடிச்சி சாப்பிட்ருங்க.
இது நம்ம இந்த ஸ்டேஜில் வரும்போது நம்ம பாருங்கள், நல்லா தலைப்பரட்டை நல்லா வந்து நல்லா வளர்ந்து தவக்கலையாக வந்துடும். பூச்சிகளை பூரா பிடிச்சி சாப்பிடுங்க. சாப்பிட்றதுக்கு நமக்கு ஏதுவாக இருக்கும். இயற்கை வழி விவசாயத்தில் நஷ்டங்கிறதே கிடையாதுங்க. அடுத்து நம்ம பார்த்திங்கன்னா இருபத்தோரு நாள் முதல் இருபத்தைந்து நாளில் நம்ம என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பண்ணுறது நம்ம ஒரு நாற்பது சென்ட்டுக்கு இருபத்தஞ்சி முதல் ஒரு முப்பது கிலோ வந்து கடலை புண்ணாக்கு, ஓடு புண்ணாக்குன்னு சொல்லுவாங்க. ஓடு புண்ணாக்கை நம்ம பரவலாக விசிறி விட்டு இருபத்தோரு முதல் இருபத்தஞ்சி நாள் நல்லா ஊறிடுங்க. கையில் வந்து நல்லா களை பறிக்கும் போது அது உங்களுக்கு இரு இது பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி கிலோ புண்ணாக்குங்க. அஞ்சு கிலோ விசிறிட்டு இருக்கிறது மொத்தம் முப்பது கிலோ புண்ணாக்கு நம்ம நாற்பது சென்ட்டுக்கு போட்டோம். இது மாதிரி நல்லா களை பறித்து அடி வேர்களை பிச்சு விட்டு கையில் கிளச்சி விட்டுறணுங்க. நம்ம க களை பறிக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி நாளில் ஒரு களை பறிக்கிறோம். அடுத்து நாற்பது நாளில் கோணா வெட்டர் வச்சு ஓட்டி விட்ருங்க. நாம் ஒரு ஒரு பதினஞ்சு நாளைக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னா ஜீவாமிர்த கரைசல் வந்து நம்ம பேரலில் கரைச்சி வச்சிடுறோம். இது பார்த்திங்கன்னா நாற்பதாவது நாள் இது ஜீவாமிர்த கரைசல் பேரலுங்க. இது வந்து உங்களுக்கு எந்த கிருமிகளும் பூச்சிகளும் உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு ஈர சாக்கை போட்டு சுற்றிலும் கட்டிடுறோம். ஜீவாமிர்த கரைசல் வந்து இந்த பைப்பு வழியாக நம்ம தண்ணி விடுற இடத்துக்கு ஹோஸ் போட்டு விட்டும்போது எல்லா இடத்துக்கும் நல்லா சீராக போய் சேர்ந்துருங்க. ஜீவாமிர்த க கரைசல் வந்து ஒரு தடவை நம்ம ந விடும்போது நம்ம இது பார்த்திங்கன்னா அடுத்த ஸ்டேஜுங்க. அடுத்த பதினஞ்சு நாள் அது பூட்டை வர ஸ்டேஜ். இப்போ பூட்டை வர ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணிட்டோம்னு கேட்டிங்கன்னா, ஜீவாமிர்த கரைசல் வந்து வயலுக்கு ஃபுல்லாக விடும்போது ஜீவாமிர்த கரைசல் கூட ஒரு அஞ்சு கிலோ கடலை புண்ணாக்க நம்ம கொட்டியிருக்கோம். அஞ்சு கிலோ கல ஜீவாமிர்த கரைசல் கரைச்சி ஒரு மூணு நாள் ஆன பின்னாடி ஏழு நாளைக்குள்ளே விட்டுருணுங்க. நம்ம மூணு நாள் ஆன உடனே ஒரு ஒரு நாள் நாலாவது நாள் டு அஞ்சாவது நாள் விடுறதுக்கு ஒரு அஞ்சு கிலோ கடலை புண்ணாக்கை அது கூடயே கொட்டி நம்ம நீட்டாக கலக்கி விட்றோம். கலக்கி விட்ட உடனே ஜீவாமிர்த கரைசலோட புண்ணாக்கு ஊறிக்கும். ஜீவாமிர்தம் ப்ளஸ் புண்ணாக்கு கரைசல் நல்லா ஊறிக்கிட்ட பின்னாடி பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு சத்து தாங்க. நல்ல சத்து வந்து பூட்டை வரத்துக்கு, மணிகள் பிடிக்கிறதுக்கு, பூட்டை நிறைய வரத்துக்கு, நல்லா தெளிவாக தெருப்பான பூட்டைகள் வந்து வரத்துக்கும் சத்துக்கள் வந்து நம்ம உறுதுணையாக இருக்குங்க. நம்ம குத்துக்கள் பார்த்திங்கன்னா ஒரு ட்ரில்லரில் நம்மக்கிட்ட இருக்கிற நெல்மணிகளில் குத்துக்கள் பார்த்திங்கன்னா எழுபது முதல் நூற்றி பத்து குத்துக்கள் வரையிலும் நம்மக்கிட்ட வருதுங்க. இயற்கையான முறையில் விவசாயம் பண்ணாலும் செயற்கை முறையில் விவசாயம் பண்ணுறதுக்கும் இதுதான் வித்தியாசம். தூர் பாருங்கள் எப்படி தூர் கட்டியிருக்கு. அதுகளோட மணிகள் வந்து பூட்டை வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நீட்டாக பூட்டை வரும்போது மறுபடியும் ஒரு தடவை நம்ம வந்து ஜீவாமிர்தம் விட்டுறோம். இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நெல் வந்து நல்ல முத்தும் பருவத்தில் ஜீவாமிர்தம் விடும்போது நல்ல மணிகள் வந்து திரட்சியான மணிகள் நமக்கு கிடைக்குங்க. கிடைக்கிறனால நமக்கு வந்து நெல் சாகுபடி அதிகமாக இருக்கும். நாம் இயற்கை வழி விவசாயத்தில் பண்ணுறதுனால எந்த நஷ்டமும் கிடையாது. நெற்கள் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு அரை அடியிலேருந்து ஒரு ஆறு சென்டிமீ ஆறு இன்ச்சிலேருந்து எட்டு இன்ச் வரைக்கும் பூட்டையோட லென்த்து நமக்கு கிடைச்சிதுங்க. அந்த பூட்டையோட லென்த்து எந்த அளவுக்கு கிடைக்குது அதே மாதிரி மணிகள் பிடிக்கும். தூர்கள் குத்துக்கள் எண்ணிக்கை அதிகமாக கிடைக்கும்போது நமக்கு அடுத்தடுத்து ஈல்டுகள் அதிகமாக கிடைக்குங்க. இது மாதிரி இப்போ நம்ம வந்து பாதுகாப்பாக நம்ம வந்து பயிர் பண்ணும்போது நம்ம இதே பார்த்திங்கன்னா இதுக்கு நம்ம ஒரு பூச்சி மருந்து கூட நம்ம எப்பயுமே அடிக்கிறது, இயற்கை வழி பூச்சி மருந்து கூட நம்ம அடிக்க மாட்டோம். அடிக்கலைங்க இந்த தடவை.
நல்ல திடமான நெற்கள் வந்து நமக்கு வந்திருக்கு. நமக்கு நெல் முதிர்ச்சி அடைந்து பசுங்காயாக அறுத்தோம்னா நமக்கு நெல் கொட்டாதுங்க. அதுக்கு என்ன பண்ணுறோம், நம்ம ஹார்வெஸ்டர் மூலியமாக தான் அறுக்கிறதுனால சுற்றிலும் நெல்லை பூரா அறுத்து சுற்றிலும் போட்டுட்டு ஒரு ஒரு ரெண்டு அடிக்கு நல்லா அகலமாக அறுத்து போகிறதுனால உங்களுக்கு டேமேஜ் நெல் வந்து டயரில் மாட்டிக்கிட்டு டேமேஜ் ஆகிறத நம்ம தவிர்க்கலாங்க. இது மாதிரி சிறந்த முறையில் பயிர் பண்ணுறதுனால நம்ம என்ன ஈல்டு எடுத்தோம்னு கேட்டிங்கன்னா, நாற்பது சென்ட்டில் ஆயிரத்தி தொண்ணூறு கிலோ நாம் நெல் எடுத்தோம். அதை வந்து இயற்கை வழி விவசாயமும் நம்ம பண்ணியிருக்கோம். நெல் மணிகள் பாருங்கள் எப்படி திரட்சியாக இருக்குன்ட்டு. இதில் வந்து நம்ம நெற்கள் இது மாதிரி நல்ல திரட்சியான நெல். அது மட்டும் இல்லாமல் நமக்கு பயிரிடுறதுக்கு சந்தோஷமாக இருக்குங்க. இதுக்கு எனக்கு மொத்தம் ஆன செலவே பார்த்தீங்களா, மொத்தத்தில் ஒரு ஆறாயிரம் ரூபா தான் எனக்கு செலவாச்சுங்க. இயற்கை வழி விவசாயம் பண்ணுறதுனால அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு நல்ல நெல் நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிற சந்தோஷத்தை நமக்கு கிடைக்குதுங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. நமக்கு விவசாய பதிவுகள் வேணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப்.